சங்கீதம் அதிகாரம் நூற்றி ஒன்பது வசனம் முப்பது. கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை பாடுவேன். தாவீதுடைய சங்கீதம் தான் இது. தாவீது அவங்க இந்த அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நான் நன்மை செய்தேன், ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு அவங்க தீமை செய்கிறாங்க. நான் சிநேகித்தேன், ஆனால் அதுக்கு பதிலாக என்னை அவங்க பகைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கடந்து வந்த பாதையின் வழியாக அவங்க சந்தித்த மனிதர்கள், அவங்க நன்மை செய்த மனிதர்கள், அவங்க நல்லது செய்த மனிதர்கள் அவங்களுக்கு செய்ததை குறித்து தான் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க அதை சொல்லிட்டு தான் கடைசியாக சொல்கிறாங்க, அவங்க சபிக்கட்டும்பா, ஆனால் நீங்கள் என்ன ஆசிர்வதிங்க, அவங்க எங்கள் எனக்கு விரோதமாக என்னவும் பண்ணட்டும், என்னை நீங்கள் மகிழ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதை தொடர்ந்து வரும் பொழுது தான் கர்த்தரை என் வாயினால் நான் துதிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட நீங்கள் அநேக நன்மைகள் செய்தீங்க, நீங்கள் அதிகமாக சிநேகித்த மனிதர்கள், நீங்கள் ரொம்ப அன்பு காண்பித்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக நிற்கிறாங்களா? இவன் எனக்கு நன்மையே செய்யலை, இவன் எனக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்களா? கவலைப்படாதீங்கங்க. தாவீது அவங்க அவங்க வாயினால் அவர் ஏசப்பாவை துதித்தாங்களாம். அதே மாதிரி நாம் அவங்களுக்கு விரோதமாக எதுவும் பேச வேணாம். நான் உனக்கு இதெல்லாம் செய்தேனே அப்படின்னு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணவும் வேணாம், மற்றவர்களுக்கும் நம்ம சொல்ல வேணாம். நம்மளுடைய வாய் அவரை துதிக்கும் துதியினால நிரம்பட்டும். அநேகருக்கு நடுவாக கர்த்தர் உங்களை அவரை குறித்து பாட வைப்பாராக. அவங்க என்ன சபிக்கட்டும்பா, பிரச்சனை இல்லை, நீங்கள் அனுமதிக்காம எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காது, ஆனால் நீங்கள் என்னை ஆசிர்வதிங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு விரோதமாக சொல்லப்பட்ட சாபமான வார்த்தைகள், மந்திரவாதங்கள், பில்லிசூனிய கிரியைகள், வன்கண், எரிச்சல், பொறாமைகள் எதுவும் உங்கள் பக்கத்தில் கூட வர முடியாது. ஏன்னா உங்கள் மேலே கர்த்தருடைய ஆசிர்வாதம் இருக்கிறது. கர்த்தரை காட்டிலும் எதுவும் பெருசு இல்லைங்க. அவரை பாடுகிறது மட்டுமே நம்மளுடைய எண்ணமாக, நம்மளுடைய செய்கையாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கடைசி வசனம் சொல்லுகிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களில் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார். இதை விட வேற என்னங்க நமக்கு வேணும்? கர்த்தர் நமக்காக நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள, நமக்குள்ள, எனக்குள்ள வந்துட்டுது அப்படின்னா எந்த மனிதர்கள் நமக்கு விரோதமாக நிற்கிறாங்க, அந்த கவலை நமக்கு வராது. வலிக்கும், நம்ம மனுஷங்க தான், அந்த மனுஷங்களுக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒரே குடும்பத்துக்குள்ளே இருப்பீங்க, டெய்லி அந்த மனிதரை பார்க்க வேண்டியதாக இருக்கும், அவங்க கூட பேசுகிற சூழ்நிலை, ஒரே இடத்துல வேலை பார்க்குறப்பீங்க. ஸோ அவங்க பண்ணுறது, அவங்க பேசுகிறது எல்லாமே வேதனை தரும், கரெக்டு தான். ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும்னா, அவர்களுடைய கைகளுக்கு விலக்கி எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கிற தெய்வமே, என்னை பாதுகாத்துக்கோங்கப்பா. இந்த பொறாம பிடித்த மனிதர்கள், எனக்கு விரோதமாக குற்றம் சாட்டுகிற இந்த வாய்கள், இதிலிருந்து என்னை ரட்சித்துக்கோங்க. எனக்காக நீங்கள் நில்லுங்க, என் பக்கத்தில் நீங்கள் நில்லுங்கப்பான்னு சொல்லுங்க. உங்களுக்காக நிற்கிறவரை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த உலகத்தில் யாரையுமே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாதுங்க. நம்ம பண்ணாலும் பேசுவாங்க, நம்ம பண்ணாட்டியும் பேசுவாங்க. நம்ம பேசினாலும் நம்மளை குறித்து குறை சொல்லுவாங்க, நம்ம பேசாமல் இருந்தாலும் நம்மளை குறித்து குறை சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணாலும் நம்ம நல்லா வாழ்ந்தோன்னா அவளுக்கு வந்த வாழ்க்கையை பாருன்னு சொல்லுவாங்க. அதே இது நமக்கு கஷ்டம் வரும்போது அவள் பண்ண தப்பு தான் அவளை இந்த கஷ்டத்துக்குள்ளாக கொண்டு போய் நிறுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணாலும், நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாக பேசுகிற மனிதர்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பாங்க. அதை குறித்து நமக்கு கவலை வேண்டாம், வரி வேணாம். ஏசப்பாவை நோக்கி பார்க்கலாம். இந்த உலகத்தில் நான் கொஞ்ச நாட்கள் தான் வாழப்போகிறேன். அந்த நாட்களை என் அப்பாவுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாக நான் வாழ்ந்து காண்பிப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதி உங்களுக்குள்ளே வரட்டும். கொஞ்ச நாட்கள் அப்படின்னா ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறாங்கன்னு சொல்லுவாங்க, சொல்கிறாங்கல்ல. ஒன்றில் ஏசப்பா சீக்கிரமாக வந்து மீன்ஸ் நம்மளுடைய ஆயுள், அப்பா நமக்காக குறிக்கப்பட்ட அந்த ஆயுள் நாள் வரைக்கும் நம்ம இந்த உலகத்தில் கண்டிப்பாக வாழ்வோம். கொஞ்ச நாள்னா ஏதோ கொஞ்சம் வருஷம் அப்படி கிடையாது. உங்களுக்குன்னு அப்பா முன்குறிக்கப்பட்ட நாட்கள் அது எத்தனை வருஷமாகவும் இருக்கலாம். உங்களுடைய தலைமுறைகளை பார்க்கிற வரைக்கும், தலைமுறைகளின் தலைமுறைகளை பார்க்கிற வரைக்கும் அப்பா உங்களை வாழ வைப்பார் என்று நான் உங்களை மனதார ஆசிர்வதிக்கிறேன். ஆனால் அப்பா முன்குறித்த நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் நம்ம வாழ்வோம். அந்த நாட்களுக்குள்ள அப்பாவோட ரெண்டாம் வருகை இருக்குமானால் அதை நம்ம சந்திப்போம். இல்லை அது இன்னும் தாமதிக்கும் அப்படின்னா நாம் அவருடைய ராஜ்யத்தில் போய் சேருவோம். இது ரெண்டில் ஒன்று நடக்கும். ஸோ அந்த நாட்கள் வரைக்கும் அப்பாவுக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாக நம்ம வாழலாம். மனிதர்களை பார்த்து சோர்ந்து கலக்கத்தோட கவலையோட இருக்கிற அன்பு உள்ளங்களை அப்பா இன்னைக்கு தேற்றுறாங்க. ஆமாம், உனக்காக அந்த மனிதர் நிற்காம இருக்கலாம், உனக்காக அந்த மனிதர் பேசாம இருக்கலாம், நீ நம்பின மனிதர்கள் உன்னை கைவிட்டு இருக்கலாம்.
ஆனால் நான் உன்னை கைவிடலை, உனக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நம்மளுடைய வாய் அவரை மிகவும் துதிக்கட்டும். அநேகர் நடுவில் அவரை பாடுகிற பாடல்கள், நன்றியுள்ள ஒரு இருதயம் எப்பவும் நம்மளுக்குள்ளே இருக்கணும்னு அப்பா விரும்புகிறாங்க. அப்படி நம்ம வாழலாம். ஏசப்பா உங்களை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். இருதயத்தில் கையை வச்சு சொல்லாமா, எனக்காக இந்த வானத்தையும் பூமியையும் நான் காண்கிற யாவையும் சிருஷ்டித்தவர், வார்த்தையினால் சிருஷ்டித்தவர் எனக்காக நிற்கிறார். அவரை நான் பாடுவேன், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை ஒரு நாள் நிரூபித்து காண்பிப்பார். ஆமேன். Have an amazing day. God bless you.